ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமஸ்துப்யம் பிரணவானந்த அவதூத மகாமுனே நித்யமங்களதாத்ரே ச சிஷ்யசந்தோஷதாயினே ஸ்ரீமத்பரமஹம்ச பரிவ்ராஜகயோகிவர்ய ஸ்ரீ பிரணவானந்த பிரம்மேந்திர சரஸ்வத்யவதூத சத்குரவே நமஹ. இப்போது இந்த மாதம் முப்பதாம் தேதி இந்த ஆலயத்தில் புவனேஸ்வரிக்கு சம்வத்சராபிஷேகம் ஆண்டு விழா நடக்க போகிறது. வரக்கூடிய பக்தர்கள் கையினால் பால் அபிஷேகம் அம்பாளுக்கு செய்கிறதா பூஜ்ய ஸ்ரீ பிரணவானந்த சுவாமிகளும் காளி மாதாஜியும் சங்கல்பம் பண்ணி இந்த இடத்துல நம்ம பண்ண போகிறோம். இந்த பாலாபிஷேகம் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டோம்னாக்க, லக்ஷ்மி உதிச்சது க்ஷீரசாகரத்துலேருந்து, அதாவது பால் கடல்லேருந்துன்னு சொல்லியிருக்கு. அந்த பால் அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமியினுடைய அம்சமாக சொல்லப்படுறது. இது அம்பாளுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு எல்லா விதமான லக்ஷ்மியும் கிடைக்கும். எல்லா விதமான லக்ஷ்மினா காசு மட்டும் கிடையாது, அன்னலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி எல்லாமே லக்ஷ்மி தான், லக்ஷ்மி கடாட்சம் தான். அதனால் இந்த பால்னால் அபிஷேகம் பண்ணும்போது அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம், கிருபா கடாட்சம் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்வத்சராபிஷேகம் முடிஞ்ச உடனே எல்லா பக்த மையன்பர்களுக்கும் கையில் அஷ்டலக்ஷ்மி யந்திரம் கொடுக்கறதா பூஜ்ய ஸ்ரீ பிரணவானந்த சுவாமிகளும் காளி மாதாஜியும் சங்கல்பம் பண்ணிட்டு இருக்கா. இந்த ஒரு பாக்கியமான விஷயத்தை நம்ம தவற விடக்கூடாது. எல்லாரும் வந்து கலந்துண்டு குருவருளும் திருவருளும் பெறுமாறு தாழ்மையுடன் பிரார்த்தனை பண்ணு. ஸ்ரீ குரு தத்தா, ஜெய குரு தத்தா. இந்த கோவில் இருக்கக்கூடிய இடம் எந்த இடம்னு பார்த்தோம்னாக்கா, தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு வர வழியில் Maraimalai Nagar அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் தோன்றி ருத்ரசாயி பாபா கோவிலுக்கு பக்கத்தில் புவனேஸ்வரி இந்த இடத்துல அதி அற்புதமாக அமைஞ்சிருக்கா. எல்லாரும் வந்து அம்பாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்துக்கு பாத்திரமானு பிரார்த்தனை பண்ணுறோம். ஜெய் குரு தத்தா, ஸ்ரீ குரு தத்தா.